அலுவலுக்கு போவாங்க. அதே போல இந்த நாயனாரும் கோவிலில் போய் ஆநிலையப்பர், அந்நிலை அரணார் வாழ்வது ஆநிலை என்னும் கோயில் என்று பெரிய புராணம் சொல்லும். அங்கே போய் சாமியை வழிபட்டுட்டு அத்தானி மண்டபத்தில், கொலு மண்டபத்தில் வீற்றிருந்து அந்த அரசாட்சியை மேற்கொள்கிறார். குறுநில மன்னர்கள் எல்லாம் இவரிடத்திலே மண்டியிட்டு கப்பம் செலுத்துகிறார்கள், திரை செலுத்துகிறார்கள். அரசாட்சி கிரமப்படி கேட்கிறார் மந்திரிகளை. மந்திரிகளுக்கு ஒரு பெயர் வச்சார் சேர்க்கிறார், உணர்வு நிறை மதிநீடு அமைச்சர். உணர்வுனால நிறைஞ்சிருக்கணும், அறிவுனால நீண்டு இருக்கணும். உணர்வு நிறை மதிநீடு அமைச்சர் என்று மந்திரிக்குரிய இலக்கணத்தையும் ஆசிரியர் சொல்லுவார் தெய்வ சேக்கிழார். ஏன்னா அவரே முதல் மந்திரியாக இருந்தவர் அல்லவா. நம்மகிட்ட கப்பல் செலுத்தாத யாரும் மன்னர் உண்டா? அப்ப மந்திரிகள் சொல்றாங்க, ஒருத்தர் இருக்கார், அவர் மலையையே அரணாக கொண்டு இருப்பதனால எதிர்த்து துணிந்து கப்பல் செலுத்த முன் வருவதில்லை. யார் அவர்? அதிகமான். இந்த ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தாரு, அதே அதிகமான் தான். அவர் நம்மகிட்ட கப்பல் செலுத்தலன்னு மாமன்னர் நகைக்கிறார். புன்முறுவல் புன்முறுவல் பொறுத்து உங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய படை உண்டா, எழுத்து செல்லுங்க, போர் தொடங்க அப்படிங்கிறார். அடல் வளவர் ஆணையினால் அமைச்சர்களும் புறம்போந்து கடலணைய நெடும்படையை கைவகுத்து மேற்செல்வார். அது ஆசிரியர் அழகான சில வஞ்சி விருத்தங்களால சொல்வார். கயமுடு கயமதிர் குத்தின அயமுடன் அயமுனை முட்டின வயவரும் வயவரும் முற்றன வியனமர் வேலிடம் மிக்கது மலையோடு மலைகள் வளைந்தன அலைமத அருவி கொடிப்பொடு சிலையின விசையின் மிசைத்தது கொலைமத கரி கொலை முற்றது. அது ஒரு செய்தி தெரிஞ்சுக்கணும். இந்த சோழ சைன்யத்து வீரர்கள் இருக்காங்களே, வெற்றி அல்லது வீரமரணம்.